அனைவருக்கும் வணக்கம். சிறுபான்மையினர் பாதுகாவலர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பிஜேபியோட சேர்ந்து எல்லா சிஏஏ என்ஆர்சி இந்த சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் அவர் பிஜேபி விட்டு விலகினதுக்கு அப்புறம் மறுபடியும் அவரை சிறுபான்மையினர் பாதுகாவலர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிறுபான்மையினர் பாதுகாவலர் எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினருக்கு ஆதரவாக ஒரு கையெழுத்து கூட போடுறதுக்கு பயப்படுறாரு அப்படிங்கிறத பத்தியான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படியாப்பட்ட ஒரு துரோகத்தை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அலகாபாத் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சேகர்குமார் அப்படிங்கிறவரு விஸ்வ ஹிந்து பரிஷத் நடத்திய ஒரு கூட்டத்துல கலந்துக்கிட்டு கலந்துக்கிறத பத்தி ஒரு விஷயம் இருக்கட்டும், ஆனா அவர் அந்த இதுல என்ன பேசுறாரு அப்படின்னா இஸ்லாமியர்களை ரொம்ப மோசமா அதுல விமர்சனம் பண்றாரு. ஒரு நீதிபதியா இருந்துகிட்டு, அதாவது நடுநிலையாக இருக்க வேண்டியவர், ஒரு நீதியை வழங்கக்கூடிய ஒரு நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு வந்து சகிப்புத்தன்மையே கிடையாது, இஸ்லாமியர்கள் வந்து வெறுப்பு உணர்வோட வாழக்கூடியவங்க, இப்படி வந்து பிரிவினைவாத மனப்பான்மை இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு கடுமையா வந்து அவர் என்ன செய்யறாருன்னா அந்த இதுல பேசுறாரு. இந்த நீதிபதி நீதிபதியா தொடர்றதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவர் அப்படிங்கிற அடிப்படையில நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணணும், இவர் நீதிபதியா தொடரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்னா, அரசமைப்புக்கு எதிராக இவர் செயல்படுறாரு, வெறுப்பு பேச்சு பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற காரணங்களை எல்லாம் குறிப்பிட்டு இவரை நீக்கணும் அப்படிங்கிற அந்த தீர்மானத்துல தமிழ்நாட்டின் சார்பாக இருக்கக்கூடிய எம்பிக்கள், மாநிலங்களவை எம்பிக்கள்ல திமுக சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவங்களுடைய உத்தரவின் பேர்ல திமுகவை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள்லாம் அந்த தீர்மானத்துல கையெழுத்து போடுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிமுக சார்ந்த நான்கு மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு மேல இருக்கிறாங்க, அவங்க யாருமே கையெழுத்து போடல. அதாவது சிறுபான்மையினரை எதிராக பேசக்கூடிய ஒரு நீதிபதியை நீக்கணும்னு எதிர்கட்சிகள்லாம் கொண்டு வரக்கூடிய அந்த தீர்மானத்துல எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய எம்பிக்களுக்கு பயந்துகிட்டு இவர்கள்லாம் கையெழுத்து போடாம வெளியேறி இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய துரோகம். இங்க தமிழ்நாட்டில இருந்துகிட்டு நாங்க வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படின்னு பேசுற எடப்பாடி பழனிசாமி இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை பேசி அதன் மூலமாக ஒரு மோசமான முறையில நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த நீதிபதியை நீக்கணும்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தா அந்த தீர்மானத்தை புறக்கணிச்சு கையெழுத்து போடாம வெளியே போயிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய துரோகம். இப்படிதான் எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி தன்னை சிறுபான்மையினர் பாதுகாவலர்னு சொல்லுவாரு, விவசாயிகளுடைய பாதுகாவலர்னு சொல்லுவாரு. அதாவது சிஏஏ என்ஆர்சி சட்டங்களுக்கு ஆதரவாக கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சிறுபான்மையினருக்கு நாங்க வந்து ஆதரவா இருப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. அவருடைய கட்சியை சார்ந்தவரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு ஆதரவானவர், அது பாத்தீங்கன்னா அந்த பசுமை மண்டலம் இது கொண்டு வந்தாரு, வேளாண் பாதுகாப்பு மண்டலம் கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்களா. டெல்லியில போய் வேளாண் மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட, ஒன்றிய அரசால கொண்டு வரப்பட்ட அந்த வேளாண் மசோதாவை எடப்பாடி பழனிசாமி ஆதரித்து அங்கே வந்து அவருடைய எம்பிக்கள்லாம் கையெழுத்து போடுவாங்க. இங்க வந்து விவசாயிகளுக்கு பாதுகாவலர்னு சொல்லுவாரு. இதே மாதிரிதான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிஏஏ என்ஆர்சி சட்டத்துல அங்கே வந்து கையெழுத்து போட்டுருவாரு. இங்க வந்து நாங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர்கள், சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாவலர்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய இரட்டை நிலைப்பாடு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் உங்க எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கும். உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினருடைய பாதுகாவலரா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.